மிக்க சந்தோஷம் இளங்கோ அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. அக்கா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்டேன் தங்கப்பிள்ளை? எங்கள் வீட் நம்ம வீட்டில் வந்து நான் தோசை உ- உப்புமா செஞ்சு வச்சுருந்தேன். அதனால் இனிமேல் தான் உப்புமா சாப்பிட போகிறேன். நான் ஆல்ரெடி ஏழு மணிக்கு சாப்பிட்டேன். அப்போ நான் உங்கள் தம்பி இல்லையாம்மா? முகமது ஃபரூக் தம்பி, நீ என்னோட தம்பி தாண்டி தங்க பிள்ளை. யாரே சாமி இல்லைன்னு சொல்லலாம். அஹ் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மிக்க நன்றி இளங்கோ அண்ணா. அக்கா நம்ம வீட்டில் வெந்தய குழம்பு சாதம் சூப்பர் சூப்பர் தம்பிமா. அஹ் முருகன் சகோ அருமை. அந்த டக்கு டக்குன்னு கமெண்ட் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சூப்பர் சிஎஸ்என். தயக்கம் எல்லாம் வரக்கூடாது, நம் சொந்தம் என்று நினையுங்கள், தயக்கம் வராது அப்படின்னு சிஎஸ்என் கலை விஜயன் சொல்லியிருக்காங்க. இருக்குமா வீட்டில் கொள்ளு, அதான் சொன்னேன். சரிண்ணா சரிண்ணா. தட்டைப்பயிறு கொள்ளெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. இளங்கோன் சகோ தமிழம்மா வணக்கம். யாதும்னு சொல்லியிருக்காங்க. கலை விஜய் ப்ரோ ஓகே கூட்டு ஓகே சொல்லியிருக்காங்க. ஹாய் முகமது சகோமா, வாங்க வணக்கம். அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வரீங்களா அக்கா? வருவேன் மோகன் தம்பிமா, வருவேன் சாமி. யாதும் ஊரே சொல்லியிருக்காங்க இளங்கோ. நான் பாசம் நிறைய பார்க்கணும் பார்க்கணும். ஒரு ஆஃபர் உள்ளூர் வசிக்கும் நண்பர்களுக்கு மட்டும்தான் போல. எங்களுக்கு உங்களை நேரில் பார்க்கும் ஆஃபர் இருக்கா பாசமரே? கிஷோர் அண்ணா கண்டிப்பா வாருங்களேண்ணா. உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் இல்லை, உடம்புக்கு ஓகே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்களா கண்டிப்பா வாங்க, சரியா? இளங்கோவன் ஜெக ஜெகதீசன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணிட்டு மிக்க சந்தோஷம் இளங்கோவன் ஜெகநாதன் சகோ அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணிட்டு மிக்க சந்தோஷம் மோகன்மா. மோகன்ராஜ் சகோ யாவது சொல்லியிருக்காங்க. கேஆர்சி தினேஷ் சகோ வரவில்லை, என் நா நாளாச்சு அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. அக்கா தங்கமே இனி எனக்கு வாங்க. சாய் தங்க பிள்ளை ஹைடி தங்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டாச்சு தங்கச்சி, ச- சாப்பிட்டாச்சு தங்கச்சி அம்மா. ஆசாரி வேலையை பார்க்குறேன். சூப்பர் சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான் அதெல்லாம். இந்த நிறைய இந்த தூசிகள்லாம் வந்து கண்ணில் விழுந்துட்டு இருக்கோம். இங்கெல்லாம் வருவாங்க நிறைய பேர். ஜாக்கிரதையாக வேலை பண்ணுங்க அண்ணா, சரியா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா அண்ணா? ஹாய் அக்கா வாருங்க வணக்கம். ஆ, பாண்டா ஓ ஆஹா, சத்யா கரெக்டா தம்பிமா? அக்கா சொல்லுங்க தம்பி, எப்படி சாமி இருக்கா? பாண்டா நல்லா இருக்கே தங்க பிள்ளை. சத்யால வேலை பார்க்குறீங்கல்ல அந்த பாண்டா தான். ஓகே ஓகே. வந்து ரொம்ப நாளாச்சு live க்கு, நான் மறந்துட்டேன். சாப்பிட்டே தங்க பிள்ளை, எப்படி இருக்க சொல்லு. சாப்பிட்டியா அக்கா? எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் சாய் தங்கம். சாப்பிட்டே சாமி, நீ சாப்பிட்டியா? ரோஜா கருணாகர சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க கேர்ஸ்மா. வரதமுத்து மூணு மே வருது, நான் செல்ஃபி செல்ஃபி எடுத்துட்டு போவேன், கட்டி பிடிச்சி ஓகேவா வந்து மூணுமே வருது, நான் செல்ஃபி எடுத்துட்டு போடுவேன், செல்ஃபி எடுத்து போடுறேன், கட்டி பிடிச்சி ஓகேவா முத்து? நீ கண்டிப்பா நான் இந்த தடவை உன்னை அப்படி பண்ணல. இப்ப அந்த மாதிரி செல்ஃபி எடுத்து நாடகம் ஃபர்ஸ்ட் ரீல்ஸே ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸே அதுவாக தான் இருக்கணும் உன்னோடதுல. செம்மையா போகும் உனக்கு. நீ வேணா ட்ரை பண்ணி பாரு, சரியா பாலாண்ணா? ட்ரை பண்ணி பார்த்துருவோமா?
ஒருத்தவங்களோட மட்டும் போட்டு பாரு. ஆஹ் அந்த ரெண்டு பேரையும் கூட கொஞ்சம் லைட்டா தள்ளிடலாம். சரியா? நான் சொன்ன சிரிச்சியா இல்லையான்னு சொல்லு. முத்து சிரிச்சிருப்பானா, கேஆர்சிக்கும் புரிஞ்சிருக்கும், கேஆர்சி சிரிச்சிருப்பாங்க. சிஎஸ்அகோ சொல்லிட்டே சிரிக்காங்க முருகன்லாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. பிரேக் முடிஞ்ச பிடிச்சி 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 போதும், ரெண்டாயிரத்தி பிரேக் பிடிச்சி போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரேக் பிடிக்காம போச்சு. அச்சோ முருகேசன்மா, முருகேசன் சகோ, முருகேசன் ராஜா அப்படின்னு கேஎஸ்மா சொல்லிருக்காங்க. எனக்கு கண்ணு எரிகிறது என்னன்னு தெரியல, திக்கு திக்கு திக்குன்னு எரியுது கண்ணு. ஐம்பத்தி ஒன்பது லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம் சாய்மா. யாதும் ஒரே வாங்க வணக்கம் அப்படின்னு மோகன் சொல்லிருக்கேன். பாசமரை இனிய வணக்கம். கிஷோர் அண்ணா இனிய இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கேன் கேஎஸ் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா அப்படின்னு முகமது சொல்லியிருக்காங்க. செல்ஃபி நிறைய எடுங்க. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. கண்டிப்பா அண்ணனுக்கு எடுத்து அண்ணனோட வீடியோல போடலாம் இல்லையான்னு பாரு. கடவுள் நீ கடவுள் சொல்றாரு, நீ டென்ஷனா வந்தா கூலா மாத்துற மாதிரி ஒரு மனைவியை தேடுவ, ஆனால் நீ கூலா வந்தாலும் உன்னை டென்ஷன் ஆக்குற மாதிரி தான் மனைவியை நான் தருவேன். ஐயோ சிஎஸ் அண்ணா செம்ம. நலம் மோகன்ராஜ் சகோ சொல்லியிருக்காங்க. கேஆர் சிமா பாலாண்ணா ரோஜா கருணாகரன் யாவது உன்னை சொல்லியிருக்காங்க. வாருங்கள் சகோ வணக்கம். துளசிராமன் ஹாய் சிரிப்பழகி வாருங்கள் துளசிராமன் சகோ, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. அறுபத்தொரு லைக்கு மிக்க சந்தோஷம் கேஆர் சிமா. ஓகே அக்கா சொல்லுங்க சாமி. நான் அதிகாலையில் நாலு ஐம்பது எழுவேன். என் வேலை பார்க்கிறேன். அந்த வேலையை முடித்துவிட்டு வந்து சாப்பிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும். பாசம். சரி கிஷோரண்ணா, சரி கிஷோரண்ணா. நான் கே வீடியோ பார்த்தேன், சூப்பர், மிக்க நன்றி. ஹாய் ராமுமா, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா ராமு? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ராமு, நீங்க சாப்பிட்டீங்களா? புதுசாக வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா ராமு? ஹாய் சிரிப்பழகி, ஹாய் துளசிராமன் சுகோ வாருங்கள் வணக்கம். அறுபத்தி ரெண்டு லைக், ரொம்ப சந்தோஷம் ராமுமா. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், திருச்சிக்கு போய் வந்தால் மகிழ்ச்சி வரும். ஃபங்க்ஷன் சகோதரியை நேரில் சந்தித்தாள். அடி ஆத்தே.